எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து சொரக்காய் குழம்பு முட்டை தொக்கும் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து சொரக்காய் வச்சு சொரக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். சொரக்காய் வந்து சாம்பார்லேயோ எதில் வேணாலும் போட்டு செய்யலாம். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து கறி குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். கொஞ்சம் டேஸ்ட்டாக செஞ்சோம்னா சொரக்காய் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அதனால் இன்னைக்கு சொரக்காய் வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா ஆம்லெட்டு தொக்கு பண்ண போகிறோம் இன்னைக்கு. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாங்க. பாதி சொரக்காய் தாங்க இன்னைக்கு போட போகிறேன். அரைச்சி தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் தாளிக்கிறதுக்காக. தொக்குக்கும் சேர்த்தி, ஆம்லெட் தொக்குக்கும் சேர்த்தியே இதில் பாதி வெங்காயம், சொரக்காய் குழம்புக்கு பாதி வெங்காயம், 4 தக்காளி எடுத்துருக்கேங்க. இவ்வளோதான். இதை வச்சு நம்ம எப்படி, இவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ஸு. இதை வச்சு நம்ம இன்னைக்கு எப்படி டேஸ்டான சமையல் மதிய லஞ்ச் செய்ய போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்குள்ளே குக்கர் விசிலும் வந்துருச்சு. சாதத்தை இறக்கி வச்சுட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ வந்து இதில் பாதி சொரக்காயை எடுத்து வச்சிருவோம். இது மட்டும்தான் இன்னைக்கு போட்டு செய்ய போகிறோம். தெரியுதா? இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம வதக்கிக்கலாங்க வெங்காயத்தை. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க கிராம்பு. பாருங்க, இது ஓரளவு கண்ணாடி மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இவ்வளோண்டு தான் இஞ்சி போடணும், நிறைய போட்டுறக்கூடாதுங்க. ஒரு 4 பூண்டு போட்டுட்டு வதக்கிடுவோம். ஒரு 2 தக்காளியை இதில் வதக்கிடலாங்க. தக்காளியும் போட்டுட்டு மொத்தம் 3 தக்காளி எடுத்துருக்கேன். 2 தக்காளியை வதக்கிட்டு ஒரு தக்காளி தாளிக்கும் போது சேர்த்துக்குவோம்.
இது எல்லாமே சேர்ந்து நல்லா குழஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. இதுக்கப்புறமா மசாலா வந்து மிளகுத்தூளும் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்தா போதும். இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்குறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேங்க. இது வதங்குறதுக்குள்ள நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்குவோம். இதில் பாதி தக்காளி தான் சொரக்காய் குழம்பு தாளிக்க போட போகிறோம்.
ரெண்டு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி.
இந்த அளவு நல்லா குழஞ்சி வந்துருச்சு. தக்காளியே நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சூட்லேயே இந்த மசாலா வெந்துடும். இப்போ இதை இறக்கி வச்சுருவோம். இப்போ சொரக்காய் தாளிச்சு விட்டுடலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டியில் வச்சா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சட்டி காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் இருக்கட்டும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சுங்க. 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வந்து ஓரளவு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஒரு அரை தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி இதை நல்லா வதங்கட்டுங்க. அதுக்குள்ளே மசாலா நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சொரக்காயை போட்டுக்கலாம். பாருங்க, எடுத்து வச்சிருக்கிற சொரக்காயை இதில் சேர்த்திக்கலாம். சொரக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இது ஒரு கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இப்போ வந்து சொரக்காய் பாதி அளவு வெந்துருச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஆயிலே கொஞ்ச நேரம் வேக விட்டு செஞ்சோம்னா சொரக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும், சீக்கிரமாகவும் காய் வெந்துடும். அதுக்காக தான் இப்படி ஆயிலில் கொஞ்சம் நேரம் எந்த காயாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இப்படி தண்ணி ஊற்றாமல் வேக வச்சிட்டோம்னா குயிக்காக வெந்துடும். சொரக்காய் எப்பவுமே சீக்கிரமாக வெந்துடும், இருந்தாலும் இப்படி வேக வச்சா டேஸ்ட்டும் கூட இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை தண்ணி கலந்து வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு ஏற்கனவே தக்காளி வேகிறதுக்காக உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பத்தாமல் இருக்க ஸ்பூன் உப்பு சேர்த்துருந்தேன், இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மீடியமான அளவில் வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவு வச்சுருக்கேன் தண்ணி. இனி கொஞ்சம் சுண்டுனோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும், நல்லா கொதிச்சு வரும்போது. இதை வந்து பக்கத்தில் வந்து மாற்றி வச்சுட்டு இதில் ஆம்லேட் போட்டுடலாங்க. இந்த குழம்பு வந்து ஈஸியாக டக்குன்னு குயிக்காக செஞ்சிடலாம். நம்மளுக்கு ஏதாவது வாய்க்கு பிடிக்கல, டேஸ்ட்டாக வேணும்னா இது போல் கறி குழம்பே வைக்காட்டி இது மாதிரி சொரக்காய் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். கால் ஸ்பூனில் பாதி உப்பு சேர்க்குறேங்க. நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா க்ரீமியாக அடித்து எடுக்கணும். அப்போ தான் நல்லா பன்னு மாதிரி வரும். க்ரீமியாக அடித்து எடுத்தாச்சு. இதை வந்து கல் காஞ்சதும் இதில் ஊற்றிடலாங்க. எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற்றி எடுத்துக்குவோம். ஆம்லெட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவே ஊற்றிக்குவோம். சுற்றி பரப்பி விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். மூடி போட்டுருவோம். ரெடா திருப்பி போட்டு நான் வேக வச்சுட்டேன். பாருங்கள், கேக் மாதிரி வந்திருக்கு, பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே வெந்துருங்க. பாருங்கள், எவ்வளோ பஞ்சு மாதிரி வெந்திருக்குன்னு. இதை வந்து இனிமேல் தாளித்து ஆம்லெட் தொக்கு பண்ணிக்கலாங்க. இந்த சொரக்காய் குழம்புக்கு இந்த ஆம்லெட் தொக்கு சூப்பராக இருக்கும். வச்சாச்சு. சைடில் வந்து குழம்பு பாருங்கள் கொதிச்சுட்டே இருக்குது. காயெல்லாம் நல்லா வேகணும், அதனால் அப்படியே விட்டுட்டேன். ஆயில் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா காயட்டும்.
கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் இந்த டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளிக்கும் சேர்த்து நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். ஏற்கனவே முட்டைக்கும் உப்பு போட்டு தான் வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். ஓரளவு சூப்பராக சுருண்டு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கணும். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணுங்க. அதுக்குள்ளே நம்ம ஆம்லேட்டை கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்போக் எடுத்து குத்தி விட்டுடலாம். அப்போ தான் இந்த மசாலாலாம் இதில் இறங்கும். அதுக்காக
குத்தி விட்டுட்டு நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வெட்டிக்கலாம்.
வச்சு இந்த மாதிரி மசாலா சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் அரை ஸ்பூன், கறி மசால் 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவும் தேவையில்லை, இதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. இப்போ இது நல்லா பச்சை வாசம் போனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆம்லெட்டை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றிடக்கூடாது, தண்ணி தெளித்து மட்டும் விடுங்க. இதெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். 2 நிமிஷம் இதெல்லாம் சேர்ந்து வேகட்டுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்குவோம். ரொம்ப நேரமாக கொதிச்சுட்டே இருக்குது. நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுரக்காயும் நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சுட சுட இருக்குது, பார்த்தாலே தெரியும். சுரக்காய் சூப்பராகவே வெந்துருச்சுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டேன் ஏற்கனவே, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இது கொதிச்சுட்டு தாங்க இருக்கும். சூப்பரான சுரக்காய் குழம்பு ரெடி.
இது வந்து தயிர் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து கொத்தமல்லி இலை இதுக்கும் தூவி ஆஃப் பண்ணிடலாங்க ஸ்டவ்வை. முட்டை தொக்கும் நம்ம சுரக்காய் குழம்பும் சாதமும் விசில் வந்துருச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி லஞ்சு முடிஞ்சதுங்க. லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்டு போவோம். சாப்பாடு போட்டுக்கலாங்க. சூப்பரான சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுக்குது. சுரக்காய் குழம்பு ஊற்றிக்குவோம். சுரக்காய் வந்து ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. இந்த வெயில் காலத்துக்கு சேர்த்திக்கணும். டேஸ்டான ஆம்லெட் தொக்கு வச்சுக்கலாங்க. அப்புறம் தயிர் எடுத்திருக்கேன். இன்னைக்கு லஞ்சு இதுதான். சுரக்காய் குழம்பு, ஆம்லெட் தொக்கு, தயிர். இதை வச்சு இன்றைக்கி லஞ்சை முடிச்சிடலாம். இந்த ஈஸியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்தாலும் வேலைக்கு டைம் ஆச்சு, சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்லிடுறேன். பாருங்க, ஆம்லெட் தொக்கு பயங்கர டேஸ்ட். ஆம்லெட் தொக்கோட இந்த குழம்பு வச்சு அருமையாக இருக்குது. இந்த சொரக்காய் வந்து சூப்பராக இருக்குங்க, நல்லா வெந்துருச்சு. சொரக்காய் வந்து கொஞ்சம் சாம்பாரெல்லாம் போட்டால் கொஞ்சம் சல்லுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும், எந்த டேஸ்ட்டும் இருக்காது, தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த குழம்புல போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே சூப்பரான டேஸ்ட்டில் வந்துருச்சு. இந்த மசாலாவோட இதெல்லாம் இதில் இறங்கி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த ஆம்லெட் பக்கமே போகல, இந்த சொரக்காய் சாப்பிட்ணுன்னு தான் தோணுது. இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிட்றவங்க இப்படி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.